உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than 10,000 families.
இப்போ ஜூலை மாதம் வரைக்குமே தங்கத்தினுடைய விலை வந்து 28% ஏறி இருக்கு.
ம்.
28%ன்றது ஒரு பெரிய தொகை, பெரிய எண்ணிக்கை.
ஆமாம்.
இவ்வளவு விலை உயர்வுக்கு என்ன காரணம்? நீங்கள் வரலாற்று ரீதியாக பார்க்க போனீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து வரி தொடர்பாக வந்து ஒப்பந்தத்துக்கு பேச்சுவார்த்தை வந்து நடக்குது. ட்ரம்ப் வந்து வரி கூடுதலாக போடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு, இந்தியா வந்து குறைவாக கேட்குது. அதே போல் வந்து அமெரிக்க பொருட்களுக்கு வந்து இந்தியா வந்து வரி வந்து அதை வந்து குறைக்க முடியாதுன்னு சொல்லுது. ஒரு கற்பனைக்கு வச்சுக்குவோம்.
ஓகே.
இப்போ மோடியை பொறுத்த வரைக்கும் அடுத்தது வந்து இந்திய ரிசர்வ் வங்கி வந்து தங்கத்தை வந்து அது வாங்குது. இப்போ இந்த 2025 முதல் அரையாண்டில் மட்டும் கிட்டத்தட்ட 3.8 டன் வந்து வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அப்போ பேங்கே வந்து ரிசர்வ் பேங்கே வாங்குதுன்ற போது வந்து அது வந்து தங்கத்தினுடைய விலையை வந்து அந்த சந்தையை ஆக்கிரமிச்சிருக்கிறவங்க யாருன்னா, இப்போ உலக அளவில் வந்து லண்டன் புல்லியன் மார்க்கெட்னு இருக்குது. அவங்க வந்து market association, London bullion market association, அவங்க வந்து அன்னைக்கு வந்து காலை ஒரு விலை மாலை ஒரு விலைன்னு சொல்லி பல உலக நிகழ்வுகள் இதெல்லாம் கணக்கு பண்ணி வந்து அதை தீர்மானிக்கிறாங்க. அந்த தீர்மானிக்கிற இடத்துல வந்து முக்கியமான சில முன்ன வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்லேருந்து போட்டால் உங்களுக்கு ஒரு 9-10% வந்து ரிட்டர்ன் வந்து கிடைக்கும். அப்போ மக்கள் அதை வந்து போட்டிருந்தாங்க. இப்போ வந்து உலகமயமாக்கம்லாம் வந்த பிறகு, இந்த தாராளமயம் வந்த பிறகு என்னாச்சுன்னா, நீ பணத்தை வந்து வெட்டியாக பேங்கில் போட்டு வச்சுருக்காத, அப்படி போட்டு வச்சுருந்தேன்னா உனக்கு வட்டி நாங்கள் கொடுக்க மாட்டோம், செலவு பண்ணு. எதில் செலவு பண்ணணும்?
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் திரு nathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
தங்கம் அதோடைய மதிப்புன்றது ஏறிக்கிட்டே இருக்கு. ஏழைகளுக்கு ஒரு எட்டாக்கனியாக அது வந்து மாறிடுமோ அப்படின்ற ஒரு ஐயப்பாடு பொதுவாகவே இப்போது நடுத்தர வர்க்கத்தின் மத்தியிலும் இருக்குது. ஏழைகள் அது வந்து அதை பற்றி நினைக்கிறதே இல்லை, அந்த பக்கம் கடந்து போனாலே போதுமானதுன்ற அளவுக்கு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கிராம் தங்கத்தின் விலை கிட்டத்தட்ட 9,000க்கும் மேலே வந்துடுச்சு. அதுவும் 24 கேரட்னா 10,000 தொட்டுடுது. அப்படின்னும் போது ஏன் இந்த தங்கத்தின் விலை உச்சத்தை அடைஞ்சிக்கிட்டே இருக்கு? அதுவும் கடந்த சில இந்த ஒரு 6 மாதத்துல நம்ம பார்த்துட்டோம்னா, இந்த ஜனவரிலேருந்து இந்த ஜூலைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட நிறைய மாற்றங்களை சந்திச்சிருக்கு. விலை உயர்வு தான், குறைவு அப்படின்றது ரொம்ப கம்மியாக தான் நடக்குது. இதோடைய மதிப்பு ஏன் உயர்ந்துகிட்டே இருக்கு? இது அடுத்த கட்டத்தை எதை நோக்கி போகுது? இப்போ ஒரு சவரன் 1 லட்சத்தை தொட்டுடும் அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம வந்துட்டோம். என்ன நடக்குது சார்?
நீங்கள் சொன்னது போல் வந்து இந்த ஆண்டு ஜனவரியிலிருந்து இப்போ ஜூலை மாதம் வரைக்குமே தங்கத்தினுடைய விலை வந்து 28% ஏறி இருக்கு.
ம்.
28%ன்றது ஒரு பெரிய தொகை, பெரிய எண்ணிக்கை.
ஆமாம்.
இவ்வளவு விலை உயர்வுக்கு என்ன காரணம்?
நீங்கள் வரலாற்று ரீதியாக பார்க்க போனீங்க அப்படின்னு சொன்னால், இப்போல்லாம் வந்து ஒவ்வொரு நாட்டினுடைய மத்திய வங்கிகள் அல்லது ரிசர்வ் வங்கிகள் அமெரிக்க டாலரை தான் வந்து ரிசர்வாக வந்து வச்சுருப்பாங்க. அதை வைத்து கொண்டு தான் வந்து வர்த்தகம், ஏற்றுமதி, இறக்குமதி, ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் எவ்வளோ வலுவாக இருக்குது அப்படின்னு தீர்மானிக்கப்படும். 1970 வரைக்கும் வந்து அது தங்கமாக இருந்தது.
ம்.
அப்போ வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ஒரு நாடினுடைய செல்வம் என்பது ரிசர்வ் பேங்க் வந்து எவ்வளோ தங்கம் வச்சுருக்கு அப்படின்னு சொல்லி, பின்னாடி அது வந்து டாலராக மாறுகிறது. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உலக அளவில் அதனுடைய இருப்பு என்பது வந்து ஒரு 60,000 டன்லேருந்து 1,40,000 டன் வரைக்கும் தான் இருக்குது. இப்போ உற்பத்தியில் வந்து சீனா முதல்ல இருக்குது, அப்புறம் ரஷ்யா, அதன் பிறகு கனடா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, இந்த நாடுகள் எல்லாமே வந்து இருக்குது. அதனால் தங்கத்தினுடைய இருப்பு வந்து குறைவாக இருக்குது. அதனுடைய மதிப்பு என்பது வந்து அதிகம். நுகர்வை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவில் வந்து அது ஒரு பாரம்பரிய ஒரு சடங்கு சம்பிரதாயத்தோடு சேர்ந்துருக்கு.
ம்.
நீங்கள் இப்போ வீட்டில் ஒரு பொண்ணு வச்சுருக்கீங்க, கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதில் டௌரியில் வந்து டௌரி இன்றைக்கி சட்டப்படி தடை என்றாலும் எத்தனை பவுன் நீங்கள் போடுறீங்க அப்படின்றதான் அங்கே முதல் கேள்வி. அப்போ ஒரு பெண்ணை பெற்ற குடும்பம் வந்து அவங்க குழந்தையாக இருக்கும்போதே வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தங்கம் சேர்த்து வச்சாதான் திருமணத்தின் போது வந்து உங்கள் கௌரவத்துக்கு நிகராக வந்து ஒரு தங்கத்தை வந்து நீங்கள் கொடுக்க முடியும். அதன் பிறகு வந்து பண்டிகை காலங்கள், அப்புறம் வந்து மற்ற விசேஷங்கள், உறவினர் வீட்டு நிகழ்வுகள், நீங்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டிய செய்முறைகள், இப்படி பல வகைகளில் வந்து தங்கத்தினுடைய தேவை என்பது இந்தியாவில் வந்து அதிகம் இருக்குது. சைனாலையும் அப்படி சொல்லலாம். உலகத்திலே வந்து தங்க நுகர்வோர் வந்து நம்பர் 1 சைனா, ரெண்டாவது வந்து இந்தியா. இது ஒரு புறம் இருந்தாலும் தங்கத்தினுடைய மதிப்பு உயர்வாக இருக்கிறதுனால ஏழை மக்களும் சரி, கீழ்த்தட்டு நடுத்தர வர்க்கமும் சரி, தன்னிடம் இருக்கின்ற கொஞ்ச நஞ்ச தங்கத்தை கூட அடகு வைக்கிறாங்க.
ம்.
அடகு வைப்பதன் மூலமாக அவங்களுக்கு வந்து கடன் கிடைக்குது, வட்டி கட்டிட்டு அப்படி அடைக்கிறாங்க. அதனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் தங்கம் என்பது ஒரு ஆபத்துக்கு வந்து கை கொடுக்கக்கூடிய ஒரு உதவியான ஒரு முதலீடாக வந்து இருக்குது.
ஓகே.
கொஞ்சம் மேல்தட்டு நடுத்தர வர்க்கம் ஒரு மாத சம்பளம் நல்லா வாங்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஷேர் மார்க்கெட்டு, மியூச்சுவல் ஃபண்டு போல் வந்து தங்கத்துலேயும் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஒரு சேமிப்பு நோக்கத்தில் வந்து பண்ணுறாங்க.
ஓகே.
இப்போ இந்த விலை உயர்வு அதிகரிக்கிறதுனால அந்த பாணியில் வந்து தங்கத்தை சேமிப்பது என்பது வந்து அதிகரிக்குது. சரி, இப்போ இந்த தங்க விலை உயர்வு நீங்கள் சொன்னது போல் வந்து 18 கேரட்டு 7000 தாண்டிடுச்சு, 22 கேரட்டு 9000 தாண்டிடுச்சு, 24 கேரட்டு வந்து 10,000 தாண்டிடுச்சு. ஒவ்வொரு நாளும் வந்து இப்போ கடந்த ஒரு வாரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 100 ரூபாய் ஏறுது, 200 ரூபாய் ஏறுது, ஒரு 50 ரூபா குறையுது. இப்படி இந்த ரேஞ்சில் தான் தங்கத்தினுடைய விலை என்பது வந்து இருக்குது.
இதுக்கு வந்து முதல்ல உலகளாவிய காரணங்கள் வந்து முதல் காரணம்.
ம்
என்னென்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அரசியல் மற்றும் போர். இப்போ ட்ரம்ப் வந்து பல நாடுகளுக்கு வந்து பல விகிதங்களில் வந்து வரி விதிக்கிறாரு. வரி விதித்த உடனேயே வந்து நிதி முதலீட்டு நிறுவனங்கள்லாம் தங்களுக்கு எங்கே லாபம் கிடைக்கும், எந்த நாட்டில் வந்து லாபம் கிடைக்குன்ற முறையில் தங்கள் முதலீட்டுகளை வந்து மாற்றுறாங்க.
ம்
அவங்களுடைய நிதி சூதாட்டங்கள் வந்து மாறுபடுகிறது. அப்போ இதன் மூலமாக வந்து தங்கம் வந்து ஒரு பாதுகாப்பான முதலீடு என்று வந்து சிறு முதலீட்டாளர்கள் உள்ளிட்டு தங்கத்து மேலே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு காரணம். போர் நடக்குதுன்னு வச்சுங்க. போர் நடக்கும்போது வந்து ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் மட்டும் இல்லை, அந்த வட்டாரமே.
ம்
இப்போ ரஷ்யா உக்ரைன் போர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரம்பத்தில் வந்து ரஷ்யாவிலேருந்து தான் எரிபொருள் வந்து ஐரோப்பாவுக்கு போயிட்டு இருந்தது. அப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணுன்றாங்க. ரஷ்யா மேலே பொருளாதார தடை வந்து போடுறாங்க. அப்புறம் உக்ரைன் ரஷ்யாவிலேருந்து கோதுமை வந்து நீங்கள் ஆப்பிரிக்காவுக்கு மற்ற நாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி செய்யப்படுது, அது பாதிக்கப்படுது. இதனுடைய செயின் ரியாக்ஷனில் வந்து தங்கத்தினுடைய விலையும் வந்து பாதிக்கப்படுது. அப்போ மற்ற முதலீட்டோட தங்கம் வந்து பாதுகாப்பானது இப்படி வந்து செய்கிறாங்க. அடுத்தது வந்து ஒரு நாடு வந்து இன்னொரு நாடோட என்ன ஒப்பந்தம் போடுகிறது.
ம்
இப்போ இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து வரி தொடர்பாக வந்து ஒப்பந்தத்துக்கு பேச்சுவார்த்தை வந்து நடக்குது. ட்ரம்ப் வந்து வரி கூடுதலாக போடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு, இந்தியா வந்து குறைவாக கேட்குது. அதே போல் வந்து அமெரிக்க பொருட்களுக்கு வந்து இந்தியா வந்து வரி வந்து அதை வந்து குறைக்க முடியாதுன்னு சொல்லுது. ஒரு கற்பனைக்கு வச்சுக்குவோம்.
ஓகே.
இப்போ மோடியை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்கிட்ட வந்து மரியாதையாக பயந்து தான் நடந்துக்கிறாரே தவிர மற்ற நாடுகள் போல் எதிர்த்து பேசுகிறதில்ல. அப்போ இதுவும் வந்து தங்கத்தினுடைய விலையை வந்து தீர்மானிக்கிற சக்தியாக இருக்குது.
ம்
இப்போ நீங்கள் குறிப்பாக ட்ரம்ப் வந்த பிறகு தங்கத்தில் விலை உயர்வு என்பது வந்து ஒரு சாதாரணமாக வந்து மாறிடுச்சு. அடுத்தது வந்து உலக அளவில் அமெரிக்க டாலர் வந்து பலமாகுதா பலவீனமாகுதா? அமெரிக்க டாலர் வந்து பலவீனமானால் அதனுடைய மதிப்பு வந்து குறையும். ஏன்னா வந்து தங்கம் என்பது டாலரில் தான் உலக அளவில் விற்கப்படுது.
ம்
அப்போ டாலருடைய மதிப்பு குறையும் போது தங்கத்தினுடைய தேவை வந்து அதிகரிக்கும்.
ஓகே.
அப்போ வந்து தேவை அதிகரிக்கும் போது வந்து அதனுடைய விலை வந்து குறையும்.
ம்
இன்னொரு புறம் வந்து டாலர் பலமாகுதுன்னு வைங்க, அப்போ வந்து தங்கத்தினுடைய தேவை வந்து குறையும்.
ஓகே. ம்
ஏன்னா வந்து டாலரில் தான் நீங்கள் தங்கம் வாங்குறீங்கன்றதுனால அதிக டாலர் கொடுக்கணும். அப்போ நுகர்வு வந்து குறையும். இப்படி வந்து டாலர் வந்து ஒரு காரணமாக இருக்குது. அடுத்தது வந்து ஒவ்வொரு நாடுகளும் வந்து அதனுடைய மத்திய வங்கி அல்லது ரிசர்வ் வங்கி வந்து வட்டிகளை வந்து கூட்டுவது குறைப்பதற்கு இல்லையா, இது வந்து தங்கத்தினுடைய விலையை வந்து தீர்மானிக்குது. சமீப ஆண்டுகளாக அது அமெரிக்க ஃபெடரல் வங்கியாக இருந்தாலும் சரி, இந்திய ரிசர்வ் வங்கியாக இருந்தாலும் சரி, வட்டி விகிதத்தை குறைச்சிக்கிட்டே தான் போகிறாங்க. குறைச்சிக்கிட்டே போகும்போது மக்கள் வந்து வேறு எதில் நம்ம முதலீடு பண்ணுறது அப்படின்னு சொல்லி தங்கத்தை நோக்கி வந்து போகிறாங்க.
இப்படி இதெல்லாம் வந்து உலகளாவிய காரணங்கள். சரி, உள்நாட்டில் என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், தங்கம் வந்து நம்ம வெளிநாட்டில் தான் இறக்குமதி பண்ணுறோம், நம்ம நாட்டில் வந்து உற்பத்தி பண்ணுறது இல்லை.
ம். இல்லை.
இப்போ கோலார் தங்க வயல்லாம் வந்து மூடிட்டோம். ஏன் அப்படின்னு சொன்னால், அங்கேருந்து நீங்கள் தங்கம் எடுப்பதற்கான செலவு என்பது வந்து கிடைக்கின்ற தங்கத்தினுடைய செலவை விட அதிகம்.
ம்.
அதனால் வந்து வெளிநாடுகளில் இருந்தால் நம்ம வந்து வாங்குகிறோம். இப்போ நம்ம வந்து இந்தியாவில் வந்து தங்கத்தை வந்து டாலரில் தான் வெளிநாடுகள்லேருந்து வாங்குகிறோம். டாலருனுடைய மதிப்புக்கு நிகரான இந்திய ரூபாய் வந்து குறைவாக இருந்தால் தங்கத்தினுடைய விலை குறையும்.
ஓகே.
இப்போ ஒரு டாலருக்கு வந்து நம்ம 85 ரூபா ரேஞ்சில் இருக்குது. இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா தங்கத்தினுடைய விலை வந்து குறையும்.
ஓகே.
ஒரு டாலருடைய இந்திய ரூபாய் மதிப்பு 70 ரூபாயாக வருதுன்னு வைங்க, அப்போ வந்து தங்கத்தினுடைய விலை வந்து குறையும்.
ம். ம்.
இது ஒரு காரணம். அடுத்தது வந்து இந்தியாவில் வந்து வரி கொள்கைகள் இருக்கு இல்லையா, என்ன வரி கொள்கை வச்சுருக்கிறாங்களோ அதை பொறுத்தும் வந்து தங்கத்தினுடைய விலை வந்து உயரும் அல்லது வந்து குறையும். இப்போ நீங்கள் ஒரு நகைக்கடையில் போய் வந்து நகை வாங்குறீங்க. நகை வாங்கும்போது செய்கூலி சேதாரம்னு சொல்லி அதுக்கு வந்து ஒரு 5% 2% இருந்து ஒரு 17, 16% வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. அடுத்த பிறகு வந்து ஸ்டேட் ஜிஎஸ்டி, சென்ட்ரல் ஜிஎஸ்டின்னு 1.5%, 1.5%, 3% வந்து போடுறாங்க.
ஆமாம்.
அப்போ இந்த வரி விதிப்பு கொள்கையினாலும் தங்கத்தினுடைய விலை வந்து கூடுகிறது. அடுத்தது வந்து இந்திய ரிசர்வ் வங்கி வந்து தங்கத்தை வந்து அது வாங்குது. இப்போ இந்த 2025 முதல் அரையாண்டில் மட்டும் கிட்டத்தட்ட 3.8 டன் வந்து வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அப்போ பேங்கே வந்து ரிசர்வ் பேங்கே வாங்குதுன்ற போது வந்து அது வந்து தங்கத்தினுடைய விலையை வந்து உயர்த்துகிறது. அடுத்தது வந்து இந்தியாவில் வந்து சீசன் டைம் இருக்கு இல்லையா, திருமணங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய மாதங்கள், பண்டிகை காலங்கள், அப்போ வந்து தங்கத்தினுடைய தேவை வந்து உயரும் பொழுது தங்கத்தினுடைய விலை வந்து உயரும். இது உள்நாட்டு காரணங்கள். இப்படி இந்திய அளவிலையும் சரி உலக அளவிலும் சரி இருக்கக்கூடிய இந்த காரணங்கள்லாம் சேர்த்து தான் தங்கத்தினுடைய விலை வந்து உயருது.
ம்.
இப்போ நம்ம சென்னையில் ஒரு நகைக்கடையில் போய் ஒரு நகை வாங்குகிறோம் இல்லை ஒரு நாணயம் வாங்குகிறோம், தங்க நாணயம் வாங்குகிறோன்னா அதற்கு பின்னாடி இவ்வளவு காரணங்கள் வந்து இருக்குது.
ம். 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 ம்.
இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு வந்து 800 டன் இறக்குமதி பண்ணுறோம்.
800 டன்
ஆமாம், இப்போ 2024 கணக்குப்படி 800 டன்னு வருஷத்துக்கு.
ஒரு வருஷத்துக்கு.
அந்த அளவு வந்து இங்கே நுகர்வு தேவை என்பது வந்து அதிகமாக இருக்குது.
ஆனால் எவ்வளவு விலையேற்றம் ஏறினாலும் அந்த மக்கள் கூட்டம் அங்கே கடைகளில் குறையிறதே கிடையாது. அதற்கான தேவை இருந்துகிட்டே இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கு?
அது நம்மளுடைய மத ரீதியான சாதி ரீதியான பழக்க வழக்கங்கள், இதுதான் முக்கியமான காரணம்.
ம்.
நீங்கள் வந்து ஒரு திருமணம்னு எடுத்துக்கிட்டால் வந்து அங்கே பிரதானமான செலவே என்பது நகை தான். நீங்கள் மற்ற விருந்து செலவு, கல்யாணம் நடத்துகிற செலவை விட நகை வாங்குகிற செலவு தான் வந்து அதிகம். சீர்வரிசையில் முதலிடம் பிடிப்பது வந்து நகை. அது கொடுத்து தான் நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணணும்னு ஒரு இதை வந்து ஒரு நம்பிக்கையோ அல்லது ஒரு கட்டாயமோ மக்கள்கிட்ட இருக்கும்போது அது நீங்கள் வந்து 5 பவுன் வாங்குறதுக்கு பதில் 3 பவுனாவது வாங்குவோம் அப்படின்ற இதுக்கு வந்து குறையுதே தவிர நகை இல்லாமல் வந்து திருமணம் செய்து கொள்வோம் அப்படின்ற இது வந்து இல்லை.
ம். ம்.
ஏற்கனவே சொன்ன போல் ஏழைகளுக்கு வந்து அதை வந்து அவசரத்துக்கு வந்து கடனுக்கு நம்ம வாங்க முடியும். இப்போ வங்கிகளில் போய் நீங்கள் தங்கத்தை கொடுத்தீங்கன்னு சொன்னால், நகையை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதனுடைய மதிப்பில் வந்து 75லேருந்து 80% வரைக்கும் கடன் கொடுக்குறாங்க. கடனுக்கு வட்டி என்பது வந்து 10% 12% வங்கிகளை பொறுத்து வந்து மாறுபடுகிறது.
மாறும்.
அதனால் வந்து சாதாரண மக்களுக்கு வந்து தங்கம் வந்து வெறுமனே ஒரு கௌரவ பிரச்சனையாக மட்டும் இல்லை, ஒரு கை கொடுக்கின்ற ஒரு கடன்காரராக வந்து தங்கம் வந்து இருக்குது.
ம்.
மற்ற இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து திருமண செலவுகளுக்கு அத்தியாவசிய செலவாக வந்து தங்கத்தை வந்து அதுக்கு வந்து ஒதுக்குறாங்க. சரி, இப்படி விலை உயர்வுனால வந்து தங்கம் வாங்குறது குறைஞ்சிருக்கான்னா குறைஞ்சிருக்கு.
ம்.
இந்த வருஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த போன வருஷம் 800 டன் வாங்கினோமே, இந்த ஆண்டு வந்து குறையும்னு சொல்கிறாங்க. 700 டன்னுக்கும் குறைவாக தான் தங்கம் வந்து வாங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுலேருந்து என்ன பார்க்க முடியுது அப்படின்னு சொன்னால், மக்கள் வந்து தங்கத்தை வாங்குகிற அந்த போக்கு வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லலாம்.
ம்.
அடுத்தது இன்றைக்கி இந்தியாவில் வந்து நம்ம இப்போ சென்னையில் தங்கத்துக்கு இன்னைக்கு 24 கேரட்டு இந்த விலை, 22 கேரட்டு இந்த விலை, இது யார் தீர்மானிக்கிறாங்க? உலக அளவில் யார் தீர்மானிக்கிறாங்க? அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். எந்த நாடுகள் வந்து உற்பத்தி பண்ணுதோ அந்த நாடுகள் தங்கத்தினுடைய விலையை வந்து தீர்மானிக்கிறது இல்லை.
ம்.
இப்போ உலக அளவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு அந்த மாதிரி வச்சுக்கலாம்,
விவசாயிகள் மாதிரி வச்சுக்கலாமா? விவசாயம் பண்ணுவாங்க, ஆனால் அவங்க அதை தீர்மானிக்க முடியாது, விலையை தீர்மானிக்க.
முடியாது. சந்தை தான் தீர்மானிக்குது இல்லையா?
ஆமாம்.
அதே போல் இங்கேயும் வந்து சந்தை தான் தீர்மானிக்குது. அந்த சந்தையை ஆக்கிரமிச்சிருக்கிறவங்க யாருன்னா, இப்போ உலக அளவில் வந்து லண்டன் புல்லியன் மார்க்கெட்னு இருக்குது. அவங்க வந்து market association, London bullion market association, அவங்க வந்து அன்னைக்கு வந்து காலை ஒரு விலை, மாலை ஒரு விலைன்னு சொல்லி பல உலக நிகழ்வுகள் இதெல்லாம் கணக்கு பண்ணி வந்து அதை தீர்மானிக்கிறாங்க. அந்த தீர்மானிக்கிற இடத்துல வந்து முக்கியமான சில உலக நாடுகளில் சில முக்கியமான வங்கிகள் இருக்குது, நிதி முதலீட்டு நிறுவனங்கள் இருக்குது. இவங்க தான் வந்து தங்கத்தின் விலையை வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அதனால் வந்து காலையில் வந்து லண்டன் புல்லியன் மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா ஒரு விலை இருக்கும், சாயங்காலம் ஒரு விலை வந்து இருக்கும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் Indian bullion and jewellers association அப்படின்னு ஒரு தனியார் அமைப்பு இருக்குது. அவங்க வந்து இந்த உலக நிலைமை, உள்ளூர் நிலைமை, இன்றைக்கி எவ்வளோ தங்கம் வந்து நமக்கு தேவை, இப்படி பல விஷயங்களை கணக்கு பண்ணி அவங்க தான் வந்து டெய்லி விலையை வந்து அறிவிக்கிறாங்க. இப்படி இந்தியாவில் இவங்க அறிவிக்கிறாங்க, உலக அளவில் வந்து லண்டனில் வந்து அறிவிக்கிறாங்க. இதுதான் வந்து தங்கத்தினுடைய விலையை வந்து தீர்மானிக்கிறதுக்கு முக்கியமான அமைப்புகளாக இருக்குது.
இல்லை, இதில் இந்த தங்கம் வாங்குறாங்க இல்லையா, இப்போ இந்தியாவுக்குன்னு இவ்வளோ தங்கம் வாங்கப்படுது அப்படின்னா இதை எப்படி பிரிப்பாங்க சார்? இப்போ இந்தியாவில் ஏகப்பட்ட கடைகள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, தங்கத்தை வந்து வாங்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இது எப்படி உருமாறுது, நகைகளாக உருமாறுது?
நீங்கள் ஃபஸ்ட்டு இறக்குமதி பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து கஸ்டம்ஸ் டேக்ஸ் இருக்குது, அதன் பிறகு வந்து ஜிஎஸ்டி இருக்குது.
ம். ம்.
ஆனால் இங்கே வெளிநாட்டிலேருந்து தங்கத்தை நீங்கள் இறக்குமதி பண்ணி இந்த பெரிய பெரிய நகை நிறுவனங்கள் வாங்குறாங்கன்னா இந்த டேக்ஸ் எல்லாம் செலுத்திட்டு தான் அவங்க வந்து வாங்க முடியும்.
ஓகே.
அதை வைத்து தான் விலையை வந்து தீர்மானிக்கிறாங்க.
ம் ம்
இதில் பெரும்பாலான நகை என்பது நகைகளுக்காக தான் போகுது.
ம்
ஒரு 60-70%. மிச்சம் இருக்கிறது வந்து முதலீட்டு தேவைக்கு வந்து போகுது. ஒரு 8-10% வந்து தொழில்துறை உற்பத்திக்காக, எலக்ட்ரானிக்ஸாக இருக்கட்டும் அல்லது விண்வெளி நிறுவனங்களாக இருக்கட்டும், பல உற்பத்தி நிறுவனங்களில் தங்கம் வந்து மினிமமாக வந்து பயன்படுகிறது.
ம்
ஆனால் நகை ஃபஸ்ட்டு, இன்வெஸ்ட்மெண்ட் ரெண்டாவது, மூன்றாவது வந்து தொழிற்சாலை இருக்குது.
ம் ம் ம்
அதனால் அவங்க கஸ்டம்ஸு ஜிஎஸ்டிலாம் கட்டி தான் வந்து வாங்குறாங்க. வாங்கி வந்து அதை வந்து விலையை வந்து தீர்மானம் பண்ணுறாங்க. இப்போ லண்டன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஏலம் விடுவாங்க.
ம்
இன்றைக்கி வந்து என்ன ரேட் அப்படின்னு சொல்லி ஏலம் விடுவாங்க. அப்போ அதில் மெம்பராக இருக்கக்கூடிய முக்கியமான வங்கிகள் இருக்கு இல்லையா, அமெரிக்கன் வங்கிகள், ஐரோப்பிய வங்கிகள், அந்த வங்கிகள் அந்த ஏலத்தில் பங்கேற்று வந்து அந்த விலையை வந்து தீர்மானிப்பாங்க.
ஆமாம்.
அது ஒரு கேம்பிளிங் மாதிரி தான். நீங்கள் இப்போ லண்டன் வந்து இங்கிலாந்தில் வந்து தங்கம் உற்பத்தி பண்ணப்படுறதில்ல, அமெரிக்காலையும் குறைவு தான். அமெரிக்காவில் உற்பத்தி பண்ணுறாங்க, குறைவு தான். ஆனால் முக்கியமான நாடுகளை விட்டுக்கிட்டு யார் இந்த மாதிரி பலமான வங்கிகளோ பலமான நிதி முதலீட்டு நிறுவனங்களோ அவங்க தான் வந்து தங்கத்தை விலையை வந்து தீர்மானிக்கிறாங்க. அப்படி இந்தியாவில் வந்து அந்த 800 டன் இறக்குமதி பண்ணுறாங்கன்னா அதை பிரித்து வந்து வாங்குகிறது.
ம்
இப்போ நீங்கள் இந்தியாவினுடைய ஒரு பொதுத்துறை நிறுவனம், அதுக்கு பேர் என்ன, MMPTC, அது மாதிரி ஏதோ ஒரு பேர் வரும். அவங்க வந்து மக்களுக்காக வந்து தங்க நாணயங்களை வந்து விற்கிறாங்க.
ம்
அவங்களுடைய ரேட் வந்து இந்த ரேட்டை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் செய்கூலி சேதாரம் வந்து அவங்கள்ட்ட கிடையாது.
ஓகே.
நீ இப்போ நகைக்கடைகளில் போய் ஒரு gold காயின் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 22 கேரட்டுக்கு 2% சேதாரம் போடுவாங்க.
ம்
அப்புறம் 3% GST போடுவாங்க, 5% ஆயிரும். 24 கேரட் அப்படின்னு சொன்னால் சேதாரம் வந்து 5% இருக்கும்.
ம்
அப்புறம் 3% வந்து GST இருக்கும், 8% ஆயிரும். ஆனால் இந்த பொதுத்துறை நிறுவனத்திட்ட நீங்கள் போய் தங்கம் வாங்கினீங்கன்னா, அதாவது நாணயமாக வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து சேதாரம் வந்து கிடையாது.
ஓகே.
3% டேக்ஸ் மட்டும் கொடுத்து தான் வந்து வாங்கலாம். விலை வந்து நீங்கள் இங்கே டேக்ஸு கட்டி வாங்குற டேக்ஸும் சேதாரம் கட்டி வாங்குறத விட அந்த நிறுவனத்தை வாங்கினீங்கன்னா விலை வந்து குறைவு.
ம்
இப்போ சென்னையில் டி நகரில் கூட ஒரு ஷோரூம் இருக்குது. ஆனால் சில முக்கியமான நகரங்களில் மட்டும்தான் அதை வச்சுருக்குறாங்க.
ம் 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 ஓகே.
அதை ஆன்லைன்லேயும் வாங்க முடியும். இப்போ நீங்கள் கூகுள் பே இருக்குது, ஃபோன்பே இருக்குது.
ஆமாம்.
இப்போ கூகுள் பேயில் வந்து gold லாக்கர்னு ஒன்று இருக்குது.
ம்
அந்த gold லாக்கரில் போனீங்கன்னா நான் சொல்கிற அந்த ஒன்றிய அரசினுடைய பொதுத்துறை நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனத்தினுடைய தங்கத்தை வந்து நீங்கள் டிஜிட்டல் தங்கமாக வாங்கலாம்.
ஓகே. ம்
1 மில்லிகிராம் வந்து 10 ரூபாய் 60 காசு, இல்லை 10 ரூபாய் 70 காசு அப்படின்னு அன்னன்னைக்கு ஒரு ரேட் வந்து இருக்கும். அந்த ரேட்டு மாறிட்டே இருக்கும்.
ம் ம் ம்
அதை வந்து நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக வாங்காமல் டிஜிட்டலாக நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்கு இல்லையா, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை பொறுத்த வரைக்கும் வந்து gold எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டுன்னு இருக்குது.
ஆமாம். ம்.
அதுக்கு பேர் வந்து ETF அப்படின்னு சொல்கிறாங்க, gold ETF. அதை நீங்கள் வாங்கினீங்கன்னா தங்கத்தின் விலை ஏறும்போது அந்த பாண்டினுடைய ஃபண்டினுடைய விலையும் வந்து ஏறும்.
ஓகே.
குறைஞ்சா அதுவும் வந்து குறையும். இதுலேயும் வந்து நீங்கள் பண்ணலாம். அடுத்தது வந்து gold பாண்டு வந்து அரசே வந்து வெளியிடுது, இப்போ நிறுத்தியிருக்கு.
ம். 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 ம்.
அது இப்போ நீங்கள் செகண்ட் ஹேண்டாக வாங்குறதா இருந்தால் அதை வந்து வாங்கலாம்.
ம்.
இப்படி பல விதங்களில் வந்து தங்கத்தினுடைய நுகர்வு அல்லது வந்து அதனுடைய விநியோகம் என்பது வந்து பல வகைகளில் வந்து இருக்குது.
ம்.
ஆனால் மெயின் வந்து நீங்கள் சொல்வது போல் வந்து நகைக்கடை தான்.
ஓகே.
இப்போ நம்ம ரிசர்வ் வங்கியை பொறுத்த வரைக்கும் இப்போ சமீபத்தில் வந்து அவங்களுடைய ரெப்போ வட்டியை வந்து 0.5% வந்து குறைச்சாங்க. அப்படின்னா பேங்குகளும் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் பேங்கில் போய் நீங்கள் வந்து ஒரு மாத சம்பளம் ரிட்டையர் ஆகிறீங்க, உங்களுடைய ஓய்வூதிய தொகையை பேங்கில் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறீங்கன்னு வச்சுங்க. இப்போ உங்களுக்கு கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து அந்த நாட்களை பொறுத்து 6லேருந்து 6.5% தான்.
ஆமாம்.
இது வந்து மன்மோகன் சிங் காலத்துலேருந்தே இது வந்து நடக்குது. முன்ன வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்லேருந்து போட்டால் உங்களுக்கு ஒரு 9-10% வந்து ரிட்டர்ன் வந்து கிடைக்கும். அப்போ மக்கள் அதை வந்து போட்டிருந்தாங்க. இப்போ வந்து உலகமயமாக்கம்லாம் வந்த பிறகு, இந்த தாராளமயம் வந்த பிறகு என்னாச்சுன்னா, நீ பணத்தை வந்து வெட்டியாக பேங்கில் போட்டு வச்சுருக்காத, அப்படி போட்டு வச்சுருந்தேன்னா உனக்கு வட்டி நாங்கள் கொடுக்க மாட்டோம், செலவு பண்ணு. எதில் செலவு பண்ணணும்? ஷேர் மார்க்கெட்டில் போடு, மியூச்சுவல் ஃபண்டில் போடு, இல்லை வந்து gold வாங்குறதா இருந்தால் gold வாங்கு. இப்படி வந்து மறைமுகமாகவா இல்லை நேரடியாகவே இப்போ பேங்கெல்லாம் வந்து மியூச்சுவல் ஃபண்டு விற்குது இல்லையா, பல பேங்குகள்.
ஆமாம்.
இப்படி வந்து மக்களை வந்து நிர்பந்தம் பண்ணுறாங்க. சரி, இவங்க மக்கள் போடுற அந்த பணத்தை வைத்து கொண்டு தான் வங்கிகள் வந்து பெரிய முதலாளிகளுக்கு கடன் கொடுக்குது, அல்லது மக்களுக்கும் வந்து கடன் கொடுக்குது, வட்டி வந்து அதிகம் வாங்குது. கார் லோனோ அல்லது ஹோம் லோனோ இதுக்கெல்லாம் வந்து வட்டி அதிகம் தான் வாங்குறாங்க. அப்படி அதிகம் வட்டி வாங்கும்போது அதுலேருந்து ஒரு 2% கழித்து கொண்டு வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டை கொடுத்தா என்ன?
ம்.
கொடுத்தா வந்து அதில் தாராளமாக வந்து அதில் வந்து போடலாம். இப்போ இன்றைக்கி தங்கத்தில் போட்டு நீங்கள் காத்திருந்து அது விலை உயரும்போது விற்க வேண்டிய அவசியம்லாம் இல்லாமல் வந்து இருக்கும்.
ம்.
அப்போ அரசினுடைய பொருளாதார கொள்கை என்பது பணம் சும்மா இருக்கக்கூடாது. சும்மா வச்சுருந்த அப்படின்னு சொன்னால் நான் உனக்கு வட்டி வந்து தரமாட்டேன். ஆனால் ரிசர்வ் வங்கியினுடைய வட்டி குறைப்பு என்பது முக்கியமான பாதிப்பை ஏற்படுத்துது. அடுத்தது வந்து டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு வந்து குறைஞ்சி போயிட்டே இருக்குது.
ம்.
இது குறைய குறைய தங்கத்தினுடைய விலை என்பது உயர்ந்து கொண்டே இருக்கும்.
ம்.
அதை வந்து ரூபாய் மதிப்பை வந்து தூக்கி நிறுத்தக்கூடிய வேலைகளை வந்து மோடி அரசு வந்து செய்வதில்லை.
ஓகே.
எதாக இருந்தாலும் வந்து ட்ரம்ப் சொல்வதோ அல்லது மற்ற நாடுகளுக்கு ஃபேவராக தான் இவங்க அக்ரிமெண்ட் வந்து போடுறாங்களே தவிர இந்தியாவுக்கு பாதுகாப்பான சாதகமான ஒப்பந்தங்களை இவங்க வந்து போடுறதில்லை.
ம்.
இதெல்லாம் சேர்ந்து வந்து அதனுடைய விலையை வந்து பாதிக்குது. அப்படி ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது தங்கத்தை வந்து நீங்கள் இப்போ 28% வந்து இந்த 7 மாதங்களில் உயர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னால், ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நீங்கள் வருஷம் முழுக்க காத்திருந்தால் கூட 6% தான் கிடைக்க போகுது.
6% தான். சீனியர் சிட்டிசன்னா ஒரு பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா கிடைக்கலாம், அவ்வளோதான்.
ஆமாம், அதுவும் கூட இப்போ குறைச்சிருக்காங்க.
ஓ,
இது இப்போ
நடுவில் கூட ஒரு இது வந்துச்சு இல்லையா, ஆர்பிஐ ரூல்ஸ்ன்னு சொல்லி தங்கத்துக்கான அந்த நகையில வந்து உங்களுடைய அதற்கு ஆதாரம் இருக்கணும், உங்களுது தான் தங்கம்ன்றத பில் இருக்கணும்.
ஆமாம், பில்லு இருக்கணும்.
எப்போ 25 வருஷத்துக்கு முன்னாடி பில் இருக்கு, இல்லைன்னா அதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் இருக்கணும், உங்களுது தான்றதுக்குன்னு ஒரு அக்னாலஜ்மெண்ட் இருக்கணும்லாம் சொல்லியிருந்தாங்க.
வாங்கின பில்லு இருந்தால் தான் நீங்கள் அடகு வைக்க முடியும். ஆமாம், அடகு வைக்கணும். அடகு வைக்கிறதுக்கு பில்லு வேணும்னா யார்கிட்ட இருக்க போகுது?
ஆமாம்.
நம்ம வாங்குறதே ரொம்ப குறைவான தங்கம் தான் வாங்க போகிறோம். அதுக்கு பில்லு நம்ம எப்படி வச்சுருக்க முடியும்? அப்புறம் அதை வந்து எடுத்துட்டாங்க. இப்படி வந்து தங்கத்தை வந்து வாங்க முடியாத ஒரு சூழலும் இருக்குது.
ம்.
அதே சமயத்தில் ஒரு நீண்ட காலத்தில் வந்து நீங்கள் ஏதாவது சேமிக்கணும் அப்படின்னு சொன்னால் தங்கத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்லி பல நிபுணர்கள் வந்து சொல்கிறாங்க.
ஓகே.
நீங்கள்
இல்லை, இதுக்கப்புறம் இது இறங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி இல்லையா, தங்கத்தோடைய விலை அப்படின்றது?
இறங்குறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மி அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம்.
நீங்கள் இந்த ஆண்டு இறுதியில் நீங்கள் அந்த 10,000ன்றது வந்து 12,000 மாறலாம், 9,000ன்றது வந்து 11,000 மாறலாம், 7,000ன்றது 9,000 மாறலாம்.
ம்.
இப்படி தான் வந்து சொல்கிறாங்க.
இதில் அப்பப்போ இந்த பழைய நியூஸ் கட்டிங் பேப்பர்லாம் வரும், தங்கத்தின் விலை உயர்ந்தது, ஒரு சவரன் 10,000 ரூபாய் அப்படி, ஒரு கிராமே 10,000 ரூபாய்க்கு.
இப்போ வந்துருச்சு இல்லையா? அப்போ நமக்கு நினைவு தெரிஞ்ச காலத்துலேருந்தே வந்து 3,000 ரூபா 4,000 ரூபா இருந்தது.
ஆமாம்.
இப்போ வந்து அது 10,000 நோக்கி வந்து வந்துருச்சு. இப்படி வந்து அதனுடைய விலை உயர்வு என்பது வந்து குறைய போகிறதில்ல, கூடிக்கிட்டே தான் வந்து இருக்கும்.
ம்.
அது வந்து இப்போ ட்ரம்ப் வந்த பிறகு ட்ரம்பினுடைய அந்த வரிப்போராக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அதனுடைய விலை உயர்வதற்கு முக்கியமான காரணங்களாக இருக்குது.
இப்போ தங்கம் வச்சிருக்கிறவங்க ஒரு சேஃப்டி தான் இப்போ அப்படி சொல்லலாமா சார்? தங்கம் ஏற்கனவே நிறையா வச்சிருக்கிறவங்க, அதில் முதலீடு பண்ணுறவங்களுக்குன்றது ஒரு வகையான.
இப்போ நகையாக வச்சுருந்தா நீங்கள் நகையை வந்து கேஷுக்கு விற்க முடியாது, அடகு தான் வைக்க முடியும்.
ம். ஆமாம்.
அடகு வச்சு நீங்கள் அதை வந்து வாங்கிட்டு இன்ட்ரெஸ்ட் வந்து கட்டணும். காயினாக வச்சுருக்கீங்க, gold காயினாக வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் அந்த கடைகளில் கொடுத்து வந்து கேஷாக வந்து நீங்கள் திரும்ப வாங்கிக்கலாம்.
ம்.
அல்லது வந்து இந்த gold ETF, அப்புறம் வந்து டிஜிட்டல் தங்கம், இந்த டிஜிட்டல் gold, இதில் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ கூகுள் பேலே வந்து அந்த டிஜிட்டல் gold வந்து gold லாக்கர்னு ஒரு ஸ்கீம் வச்சுருக்கிறான். அதை நீங்கள் வந்து வாங்கி என்றைக்கு வேணால் வைக்கலாம்.
ம்.
இல்லை நீங்கள் காயினாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டெலிவரி கூட அவங்க வந்து கொடுப்பாங்க.
ஓகே.
இந்த வசதிகள்லாம் அந்த மத்திய அரசினுடைய பொதுத்துறை நிறுவனம் வந்து செய்யுது. இப்படி பல வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆனால் விலை வந்து குறையாது அப்படின்னு தான் உலக அளவுலையும் சரி இந்திய அளவுலையும் சரி பல வல்லுநர்கள் சொல்கிறது. இனி தங்கத்தினுடைய விலை வந்து குறையாது, இன்னும் கூடிக்கிட்டு தான் வந்து போகும்.
ம்.
இப்போ நீங்கள் ஜூலை 7ஆம் தேதி வந்து 9,010 ரூபா இருந்தது 22 கேரட்டு.
ஆமாம்.
இன்றைக்கி வந்து அது வந்து 9250 250 ஆமாம்
நேற்று 300 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு 350 ரூபா என்னமோ கம்மியாகி 9200 ரூபாயில என்னமோ இருக்கு.
வந்து நிற்கிது. அப்போ வந்து ஒரு 20 நாள்லேயே அது வந்து 100 200 ரூபா வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் வரக்கூடிய காலங்களில் வந்து இன்னும் அதிகமாகத்தான் மாறும்.
ம்.
அதனால் ஏழை மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கட்டுற தாலிக்கான தங்கம் வாங்குவதை கூட யோசிக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து இருக்குது.
ம்.
சரி, நம்ம வந்து இப்போ தங்க விலை கூடி போச்சு, வெள்ளியில் வாங்கலாம் அப்படின்னா வெள்ளியில் வந்து நீங்கள் திருமாங்கல்யம் செய்வதை வந்து மக்களுடைய நம்பிக்கையை வந்து ஏற்றுக்கொள்றதில்லை. தாலி அப்படின்னாலே தங்கத்தில் தான் வந்து இருக்கணும். அது ஒரு காது குத்தாருன்னா
நீங்க சொல்றதெல்லாம் சீரியல்ல மட்டும்தான். மஞ்ச கயிறுல அந்த மஞ்சளை கட்டி தாலியை கட்டுறதெல்லாம் படத்துல சீரியல்ல தான். ரியல் லைஃப்ல அது வந்து தங்கமா தான் இருக்கணும்.
இருக்கணும். நீங்கள் ஒரு செயின் கூட இல்லாமல் மஞ்சள் கயிறு கட்டினீங்கன்னு தங்கமாக தான் வந்து இருக்கணும்.
மஞ்ச கயிறுல ஆனால் அது தங்கமா இருக்கணும்.
இப்போ வந்து செயின் வந்து கடையில் இருக்குது, திருமாங்கல்யத்தையும் வேறு வழி இல்லாமல் அடகு வைக்கக்கூடிய குடும்பங்களும் வந்து இருக்குது. அதனால் ஏழை மக்களுக்கு வந்து இது ஒரு பெரிய பாதிப்பு தான். பணக்காரர்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து தங்கத்தில் 100 பவுனு 200 பவுனு 300 பவுனு ஒரு திருமணத்துக்கே அவங்க செலவழிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அதனுடைய மதிப்பு உயர்றதுனால அவங்களுக்கு ஒரு பெரிய லாபம்.
ம்.
அப்போ யாருக்கு தேவையோ அவங்க தங்கம் வாங்க முடியறதில்ல, யாருக்கு தேவையில்லையோ அவங்க வந்து தங்கம் வாங்கி வச்சுருக்காங்க. அவங்க அதை வந்து அடகு கடைக்கும் வைக்க போகிறதில்ல. அதை விட அவங்களுக்கு வந்து பணம் வரக்கூடிய வழிகள் நிறைய இருக்கிறதுனால அவங்கள்ட்ட வந்து சும்மா இருக்குது. இப்போ இந்த இறக்குமதி வந்து குறைய போகுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த ஆண்டு குறையிறத வந்து எதை நிவர்த்தி பண்ணுதுன்னு சொன்னால் இந்த பழைய நகைகள் வந்து அடகு வைத்து அப்புறம் ஏலத்துக்கு போகுது இல்லையா, அதை மீட்க முடியாமல் ஏலத்துக்கு போகுது.
ஆமா ஆமா ஆமா.
இது ஒரு மறுசுழற்சி மூலமாக அந்த மார்க்கெட்டை வந்து பூர்த்தி செய்யுது, சுற்றி சுற்றி வருது.
ஓகே. ம்.
இப்போ நீங்கள் பேங்கெல்லாம் வந்து அடகு வாங்கின தங்கத்தில் வந்து எவ்வளோ சதவீதத்தை வந்து அவங்க ஏலம் விடுறாங்க அப்படின்றது டேட்டாலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம இறக்குமதி குறைஞ்சாலும் ஏலமிடக்கூடிய தங்கம் வந்து அதை பூர்த்தி செய்யுது அப்படின்னு வந்து பார்க்கலாம்.
ம். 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 ம்.
அப்படி ஒரு ரொட்டேஷனில் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
அதனால் ஏழைகளை பொறுத்த வரைக்கும் தங்கம் வாங்குவது கண்டிப்பாக குறைஞ்சிருக்கு.
ஓகே.
பணக்காரர்கள் வந்து தங்க முதலீடு செய்தால் நமக்கு வந்து லாபம், ஷேர் மார்க்கெட் மாதிரி இது வந்து லாபம் அப்படின்னு சொல்லி அவங்க முதலீடு செய்வது வந்து அதிகரிச்சிருக்கு. அதனால் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா தங்க கடைகளில் வந்து கூட்டம் குறையுதோ இல்லையோ, கூட்டம் ஆனால் வந்து தங்கத்தினுடைய அந்த நுகர்வு என்பது ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஆனால் இதில் ஒரே ஒரு சந்தேகம் தான் சார். தங்கத்திற்கு தான் இந்த மதிப்பு இருக்கு. ஆனால் அதை விட விலை அதிகம் வந்து வைரம், பிளாட்டினம் இதெல்லாம் இருக்கு. இதுக்கெல்லாம் அந்த சந்தை மதிப்பு பெரிய அளவுக்கு இல்லை, ஒரு மக்கள்கிட்ட வந்து அது இதாகல. ஆனால் தங்கத்திற்கு மட்டும் ஏன் இவ்வளோ மதிப்புன்றது ஒரு பெரும் கேள்வியாகவே
தங்கத்துக்கு உலக அளவிலான ஒரு செல்வாக்கு மதிப்பு இருக்கு இல்லையா? நீங்கள் இப்போ சில்வர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிலோ சில்வரே வந்து நீங்கள் ஒரு 1.25 லட்சத்துக்கு வாங்கிடலாம். சில்வத்தினுடைய வெள்ளியினுடைய விலையும் வந்து இன்றைக்கி கூடிக்கிட்டு தான் இருக்குது.
ஏறிட்டு தான் இருக்கு. ஆமாம்.
நீங்கள் ஒரு 20 நாளைக்கு முன்னாடி வந்து 1,21,000 இருந்தது. இன்றைக்கி ஒரு கிலோ வெள்ளி என்பது வந்து 1,28,000 நினைக்கிறேன். அதனுடைய விலையும் வந்து குறைந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் வந்து தங்கத்தை வந்து நீங்கள் 1.25 லட்சத்துக்கு தங்கம் வாங்குறதுக்கு பதிலாக வெள்ளி வாங்குனீங்கன்னா அதுவும் உங்களுக்கு வந்து லாபம்தான். பிளாட்டினம் வந்து தங்கத்தை விட விலை குறைவு தான்.
ம்.
தங்கம் வந்து உலக அளவில் நீங்கள் வந்து கடந்த சில நூறு ஆண்டுகளாக உலக அளவில் அதுதான் வந்து முதன்மையான மதிப்புமிக்க ஒரு உலோகம் என்று ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்டதுனால, அதனுடைய இருப்பும் வந்து குறைவாக இருக்கிறதுனால, உற்பத்தி குறைவாக இருக்கிறதுனால அதனுடைய வேல்யூ வந்து அதிகமாக இருக்குது.
ம். ஓகே.
ஒரு கால் தங்கம் வந்து நிலக்கரி அளவுக்கு ரிசர்வ் அதிகமாக இருக்குன்னு வைங்க, அப்போ வந்து தங்கத்துக்கு இவ்வளோ விலை வந்து இருக்க வந்து வாய்ப்பு இல்லை.
விலை இருக்கு. ம்.
அதனால் பூமியில் இருக்கிற தங்கம் வந்து குறைவு, அதை உற்பத்தி செய்வது குறைவு. ஆனால் வந்து நுகர்வு வந்து அதிகமாக இருக்குது. அந்த நுகர்வு வந்து கலாச்சார பண்பாட்டு அம்சங்களோடு சம்மந்தப்பட்டிருக்கும் போது அதனுடைய விலை என்பது வந்து அதிகமாக இருக்குது. இப்படி பண்பாட்டு காரணங்களும் இருக்குது, பொருளாதார காரணங்களும் இருக்குது. இப்படி பல காரணங்கள் சேர்ந்து தான் தங்கத்தினுடைய விலையை தீர்மானிக்குது.
கண்டிப்பா சார். தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.
உங்களது retrolux யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு 10 மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் 7,999 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.